ஆன்மீக நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போகிறது சஸ்திரபந்தம். சஸ்திரபந்தம்னா என்ன அப்படின்றத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதனால் என்ன பயன் அப்படின்றத பற்றி நம்ம அதை வந்து தெரிஞ்சுக்கலாம். சஸ்திரபந்தன்றது ஒரு வளர்ச்சிக்கான ஒரு மந்திரம். நம்ம வந்து தொழில் செய்கிறோங்க, ஒரு கடை வச்சுருக்குங்க, இல்லை ஒரு பிஸ்னஸ் பண்ணுறங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப மந்தமாக போயிட்டு இருக்குது அப்படின்னா ஒரு 48 நாள் வந்து டெய்லியுமே வந்து இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் பூஜை அறையில் வந்து உச்சரிக்கும் போது இந்த 48 நாள் கழித்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உண்டான மாற்றங்கள் வந்து ஒரு மடங்கு இல்லை 3 மடங்கு உங்களுக்கு அதிகரிச்சிருக்கும். அவ்வளோ சக்தி வாய்ந்த அந்த சஸ்திரபந்தம் பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இதில் வந்து செல்வ வளம் செழிக்கிறதுக்கும் பணம் வந்து வரத்துக்கும் நம்மளுக்கு வெற்றியை வந்து தொழிலில் வந்து கொடுக்கறதுக்கும் இந்த சஸ்திரபந்தம் வந்து ரொம்பவே வந்து பயன்படுது. அந்த மந்திரத்தை வந்து நீங்கள் முருகப்பெருமானுக்கு முன்னாடி வந்து உச்சரிக்கணும். அதுதான் வந்து சஸ்திரபந்தம் அப்படின்றது. வேறு எந்த தெய்வத்துக்கு முன்னாடி உட்காந்து உச்சரிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி செய்யக்கூடாது. முருகப்பெருமானுடைய படத்திற்கு முன்னால் நீங்கள் வந்து காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் 5 மணிக்கு வந்து அல்லது 4 மணிக்கு, உங்களால் 4 மணிக்கு எந்திரிக்க முடியல அப்படின்னா 5 மணிக்கு எழுந்திரிச்சு அந்த சஸ்திர மந்திரத்துடைய மந்திரத்தை வந்து நீங்கள் உச்சரிக்க வேண்டும். 28 முறை வந்து உச்சரிக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, 28 முறை வந்து உச்சரிக்கணும் டெய்லியுமே வந்து. அதே வந்து பெண்களாக இருந்தால் மாதவிடாய் காலத்தில் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க உங்களுக்கு பதிலாக வந்து உங்கள் வீட்டில் வந்து கணவரோ இல்லை யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்கள வந்து அந்த 5 நாள் வந்து செய்ய சொல்லுங்கள். அடுத்து வந்து நீங்கள் வந்து தொடர்ந்து வந்து உங்களோட இதை வந்து நீங்கள் கடைப்பிடிச்சிக்கலாம். அதே போல் இந்த மந்திரத்தை வந்து உண்மையாகவே பயபக்தியோடு உணர்வுபூர்வமாக வந்து கடவுளை வந்து மனதார நினைத்து நீங்கள் வந்து நம்பிக்கையோடு இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் உச்சரிக்கணும். ஏனோ தானோ அப்படின்றதெல்லாம் வந்து செய்யக்கூடாதுங்க. மனப்பூர்வமாக வந்து முருகப்பெருமானை வந்து மனதார நினைத்து அந்த முருகப்பெருமானுக்கு முன்னாடி உட்கார்ந்து இந்த மந்திரத்தை வந்து உச்சரிக்கணும். என்னால் வந்து அந்த 48 நாளோ 28 நாளோ வந்து என்னால் வந்து இந்த மந்திரத்தை வந்து உச்சரிக்க முடியலை அப்படின்றவங்க வந்து ஒரு நாள் தவறுது அப்படின்னு நினச்சிங்கன்னா இதுக்கு வந்து இன்னொரு வழியும் இருக்குது. அதாவது வந்து பாம்பன் சுவாமிகள் அவங்களோட பாடல்களும் சரி மந்திரங்களும் சரி நிறையா வந்து இருக்குது. பாம்பன் சுவாமிகளுடைய மந்திரங்கள்னு சொல்லி நீங்கள் போட்டிங்கன்னாவும் வரும், பாடலாக போட்டிங்கன்னாவும் வரும். அந்த பாடலை வந்து நீங்கள் வந்து வீட்டில் வந்து டெய்லி வந்து ஒலிக்க வைக்கணும். அதாவது வந்து நம்ம மந்திரங்கள் வந்து ஓம் நம சிவாய அந்த மாதிரி சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து உங்களுடைய காணொலியில் வந்து நீங்கள் வந்து ஒலிக்க வைக்கலாம். காலையில் எழுந்திரிச்சியுமே வந்து வீடு ஃபுல்லாக வந்து அதனுடைய சத்தம் வந்து பரவி இருக்கும். அந்த மாதிரி செய்யும் போதும் உங்களுடைய மாற்றங்கள் வந்து படிப்படியாக வந்து மாறும்.
எவ்வளோ பெரிய நெருக்கடியாக இருந்தாலும் இந்த பாடல்களை வந்து உங்கள் வீட்டில் வந்து டெய்லியும் வந்து ஒலிக்குது அப்படின்னா அதில் உண்டான மாற்றங்கள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இது ஏன்னா பக்தர்களுடைய அனுபவம் இது. இந்த மந்திரம் வந்து சொல்ல முடியாத சூழ்நிலையில் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த பாடலை வந்து டெய்லியும் வந்து வீட்டில் வந்து ஒலிக்க வைக்கலாம். அதாவது வந்து அந்த சத்தம் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே அதனுடைய வைப்ரேஷன் வந்து இருந்துகிட்டே இருக்கும். டெய்லியும் வந்து பக்தி பயபக்தியோடு வந்து நீங்கள் இதை செய்கிறீங்க அப்படின்னும் போது அதனுடைய வைப்ரேஷன் வந்து நம்மளுடைய வீடு ஃபுல்லாக பரவி இருக்கும். நெகட்டிவ் வைப்ரேஷன் வந்து வெளியே போயிடும். சஸ்திர பந்தத்துடைய மந்திரங்கள் வந்து நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். உங்களுக்கு வந்து ஒரு முறை நான் வந்து சொல்லியும் காட்டிடுறேன். அந்த மாதிரி வந்து நீங்கள் அதை மனப்பாடம் பண்ணியாவது சொல்லுங்கள், இல்லை வந்து பார்த்தாவது வந்து டெய்லியும் நீங்கள் வந்து 28 முறை உங்களால் முடிஞ்சால் சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா 48 முறை முடிஞ்சால் சொல்லுங்கள். இது வந்து எத்தனை நாள் செய்யணும்னா 28 நாளும் செய்யலாம், 48 நாளும் இதை வந்து நீங்கள் பூஜை அறையில் வந்து செஞ்சுட்டு வரலாம். சஸ்திரபந்தத்துடைய மந்திரம் வந்து கேட்டுக்கோங்க. வாலவே தாந்தபா வாசம்போ கத்தன்பா மாலைப்பூ மணேமதிற மால்வலர்தே சால்வா மாபநாசம் போக மதிதேசார் மாபூதம் வாபநாத தாதவலே வா. இந்த மந்திரம் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து உங்களுக்கு தரேன். நீங்கள் வந்து அதை படித்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. இதை வந்து உச்சரிப்பு வந்து 28 முறை உச்சரிக்கணும். நீங்கள் பூஜை அறையில் வந்து 28 நாளும் செய்யலாம் அல்லது 48 நாளும் செய்யலாம். அது உங்களோட விருப்பம்தான். இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் உணர்ந்து வேதம் போல் பாராயணம் செய்து வந்தால் நீங்கள் ஈடுபட்டிருக்கும் தொழில் அல்லது வணிகத்தில் உயர்வு ஏற்பட்டு செல்வ நிலை மேம்படுத்துவதை அனுபவத்தில் நீங்கள் உணரலாம். இதை வந்து மனப்பூர்வமாக செய்யுங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.